சனி பகவான் யார், அவருடைய செயல்பாடுகள் என்ன, என்னென்ன ராசிகளுக்கு என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது. சனீஸ்வர பகவான் கும்ப ராசியிலிருந்து மேச ராசிக்கு ஏழரை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சனி பெயர்ச்சி என்றாலே பதட்டமும் பயமும் உறுதியாக இருக்கிறது. AstroTamizha யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, நமது யூடியூப் சேனலில் முதல் முறையாக நான் பேச வந்திருக்கேன். என்ன விஷயத்தை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி இரவில் நடைபெறுகின்ற சனி பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். சனி பெயர்ச்சி என்றாலே அனைவருக்குமே ஒரு பதட்டமும் பயமும் உறுதியாக இருக்கிறது. சனி பகவான் அவர் யார், அவருடைய செயல்பாடுகள் என்ன அப்படிங்கிறத ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்த்துருவோம். சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நீதியின் அரசர். அவர் எந்த விஷயங்களிலுமே யார் யாராக இருந்தாலும் சரி, தன் உடன் உள்ளவர்களாக இருந்தாலும் சரி, தன்னுடைய செயல்பாடுகளை யாரெல்லாம் தவறாக பயன்படுத்துகிறார்களோ அவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு தக்க தண்டனை கொடுப்பதில் நீதியை வழங்குவதுதான் சனீஸ்வர பகவானுடைய வேலை. அப்போ ஒரு நேர்மையான ஒரு நபரை ஏன் கண்டு நாம் பயப்பட வேண்டும்? சனீஸ்வர பகவானை அன்புடன் welcome பண்ணலாம் அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. ஸோ சனீஸ்வர பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசியை நோக்கி பயணிக்கிறார். அப்ப காலபுருஷன் ராசியில் பதினொன்னாம் இடத்திலிருந்து காலபுருஷன் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு சனி பகவான் போவது மூலமாக என்னென்ன ராசிகளுக்கு என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நம்மளுடைய ராசி நேயர்கள் கவனமாக இருக்கணும் என்பதை பற்றி பார்க்க போறோம். வீடியோ முழுமையா பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள விஷயங்கள். நீங்க அனுபவபூர்வமாக கடந்த காலங்களில் நடந்த விஷயங்கள்லாம் நீங்க உணர முடியுங்கிறது என்னுடைய கருத்து. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மேச ராசி அன்பர்களுக்கு சனி பெயர்ச்சி மூலமாக ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்ன, மேச ராசி அன்பர்களுடைய செயல்பாடுகள் என்னென்ன விஷயங்கள்லாம் ஒரு மாற்றம் ஏற்பட போகுது என்பதை பற்றி பார்க்க போறோம். சனி பகவான் உங்கள் ராசிக்கு பதினொன்னாம் இடத்திலிருந்து தற்போது மேச ராசிக்கு பன்னெண்டாம் இடமான மீன ராசியை நோக்கி பயணிக்க போகிறார். இப்ப மீன ராசியில சனி பகவான் வரும்போது விரய சனியாக வருகிறார். எல்லாருமே என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா, மேச ராசிக்கு ஏழரை ஸ்டார்ட் ஆயிடுச்சு, மேச ராசிக்கு ஒரு பதட்டமான சூழ்நிலை உருவாக போகுது, அவ்வளவுதான் மேசராசிக்காரங்கள்லாம் அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பின்பத்தை பல வீடியோக்களை போட்டு மக்களை வந்து பயமுறுத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ என்னுடைய கருத்து ஜோதிட ரீதியாக நான் அறிந்த உண்மைகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, மேச ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சியானது வாழ்க்கையில் அடுத்த கட்ட நகர்வை கொடுப்பதற்கான மிகப்பெரிய ஒரு ஆற்றலாக உறுதியாக இருக்க போகிறது. அதாவது நல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, நம்மளை பிடிக்காத, நம்மளை எப்பயுமே கோபமா பார்க்குற ஒரு நபர் நம்மளை பார்த்துக்கிட்டே இருந்தா எப்படி இருக்கும்? இப்போ நம்ம ஒரு இடத்துல ஒர்க் பண்றோம் அல்லது ஒரு இடத்துல படிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒரு விஷயம் நம்ம ஒரு இடத்துல இருக்கோம், அந்த இடத்துல நமக்கு பிடிக்காத ஒரு நபர் நம்மளை பார்த்துக்கிட்டே இருந்தா என்ன பண்ணுவோம்? நம்ம ஒரு பதட்டத்தோடய ஒரு பயத்தோடய செயல்படுவோமா இல்லையா? ஸோ அதே மாதிரிதான் கடந்த ரெண்டரை வருட காலமாக மேச ராசிக்கு அதிபதியான செவ்வாய்க்கு ஆகாத கிரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சனீஸ்வர பகவான். அப்ப இந்த ரெண்டு பேருக்குமே எப்பவுமே ஒரு டாமினேஷன் இருக்கும். சோ அப்ப மேச ராசிக்கு ஆகாத சனீஸ்வர பகவான் கிட்டத்தட்ட ஒரு இரண்டரை வருட காலமாக உங்கள் ராசியை பார்த்துக்கிட்டே இருந்தார். அதனால ஒரு பதட்டத்துடனே நீங்க செஞ்சிருப்பீங்க. ஒரு ரெண்டரை வருஷமா எந்த வேலை செஞ்சாலும் ஒரு பதட்டம் இருக்கும், ஒரு குழப்பம் இருந்திருக்கும், பலவிதமான ஒரு இன்னல்களை சந்திக்கக்கூடிய செயல்பாடுகள் மேசராசி அன்பர்களுக்கு கடந்த ரெண்டரை வருட காலமாக இருந்திருக்கும். சரி, இந்த சனி பெயர்ச்சியில என்னென்ன மாற்றங்களை சந்திக்க போறீங்கன்னா உங்களுக்குள் ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் செயல்படக்கூடிய மிகப்பெரிய ஆற்றல் உண்டாக போகிறது. அதே போல வந்து பாத்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ஐந்தாம் வீடை சனி பகவான் பார்த்துக்கிட்டே இருந்தனால குழந்தை பாக்கியத்துக்காக ரொம்ப நாளா காத்திருப்பீங்க. கல்யாணம் முடிச்சு ரெண்டு வருஷம் ஆச்சு, குழந்தை பாக்கியமே கிடைக்கல அப்படின்னு சொல்லி காத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் மேசராசி அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான செயல்பாடு உண்டு. காதலில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் செயல்பாடுகள் மூலமாக நீங்க செய்யாத ஒரு குற்றத்துக்கு செஞ்ச மாதிரி ஒரு பிரச்சனையை ரெண்டரை வருஷத்துல சந்திச்சுவீங்க. நீங்க நீதி, நேர்மை, கடமை என்று கட்டுப்பாடோட இருந்தாலும் நீங்க தான் தப்பு பண்ணீங்க அப்படின்னு உங்க மேல ஒரு பழியை போட்டு உங்களை லாக் பண்ணிருப்பாங்க. சோ அந்த பிரச்சனை இப்பவும் நடந்துருக்கு இருக்குன்னா அந்த பிரச்சனை தவறான பிரச்சனை, உங்க மேல உங்களுக்கும் அந்த பிரச்சனைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று குறிப்பிடும் அளவுக்கு சனி பெயர்ச்சி மூலமாக உங்களுக்கு ஒரு மாற்றம் கிடைக்கும். உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. கோர்ட்டு, வம்பு, வழக்கு கேஸ்கள் எது நடந்துருக்கு மேசராசி அன்பர்களுக்குன்னா அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்புகள் இந்த சனி பெயர்ச்சி மூலமாக உறுதியாக கிடைக்க போகிறது. இந்த சனி பெயர்ச்சியில நீங்க கவனமாக இருக்க வேண்டிய என்ன விஷயம் பாத்தீங்கன்னா, சனி பெயர்ச்சி நடந்த பிறகு பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களை ரொம்ப கவனமா இருங்க. குழந்தைகள் வந்து படிப்புல ஆரம்ப கல்வியில வந்து கொஞ்சம் நிதானமா படிக்கணும், கல்விக்கு கொஞ்சம் மெனக்கிடணும். நல்லா பொறுமையா நிதானமா படிச்சீங்கன்னா படிப்புல ஒரு நல்ல முன்னேற்றத்தை நோக்கி பயணிக்க வாய்ப்பு உண்டு. சொந்த வீடு கட்டணும் அப்படின்னு முயற்சி எடுத்தீங்கன்னா கடன் வாங்கி கட்டணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை உருவாகலாம். கடன் வந்து பாத்தீங்கன்னா லோன் கரெக்டான பேங்க் பார்த்து கரெக்டான அப்ளிகேஷன் போட்டு வாங்கினீங்கன்னா சொந்த வீடு கட்டுவதற்கான அமைப்புகள் உறுதியாக உங்களுக்கு ஏற்பட போகிறது என்று பார்க்கிறோம். சோ இந்த மேசராசி அன்பர்கள் இந்த சனி பெயர்ச்சி எப்ப பதட்டப்படாம பயப்படாம ஒரு வெற்றிகரமான சூழ்நிலை நோக்கி பயணிப்பதற்கான ஒரு அற்புதமான சனி பெயர்ச்சியாக இருக்க போகிறது. ரிஷபராசி அன்பர்களுக்கு சனி பெயர்ச்சி பலன்கள்ல என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் முன்னேற்றத்தை பெற போறாங்க அப்படின்னு பார்க்கும்போது, தொழில கிட்டத்தட்ட ஒரு இரண்டரை வருட காலமாக தொழில் ரொம்ப லாக்காகி தொழில ஒரு முன்னேற்றமே இல்லை, நிம்மதியான தூக்கம் இல்லை, எப்ப பார்த்தாலும் பிரச்சனையாவே இருக்கு, பிரச்சனை நான் தேடி போல ஆனா பிரச்சனை என்னை தேடி வருது அப்படின்னு வருத்தத்துடன் கவலையுடன் இருக்கக்கூடிய நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு சனி பெயர்ச்சி மூலமாக ஒரு நல்ல விதமான முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஆற்றல் உறுதியாக ஏற்பட போது. புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா சனி பகவான் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துக்கு வருகிறார். பதினொன்றாம் இடம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். சோ லாபஸ்தானத்துல சனி பகவான் வருவது மூலமாக தொழிலில் இரட்டிப்பான லாபங்கள் உண்டு. புதிய தொழில் தொடங்குவதற்கான ஒரு அற்புதமான முன்னேற்றமான சூழ்நிலையை நோக்கி பயணிப்பதற்கான வாய்ப்புகள்லாம் சனி பெயர்ச்சியில ஏற்பட போகுது. இந்த சனி பெயர்ச்சி அப்ப உங்களுக்கு அடுத்த கட்ட இன்னொரு முன்னேற்றமான விஷயம் பார்த்தீங்கன்னா திருமணம். திருமணம் பல நாட்களாக வரன்கள் பார்த்து திருமணம் முடியவே மாட்டேங்கி, நாங்களும் எங்கெங்கேயோ அலைஞ்சு பார்த்துட்டோம், எந்தெந்த கோயிலுக்கோ போய் பார்த்துட்டோம், திருமணம் கைகூட மாட்டேங்கி அப்படின்னு வருத்தப்பட்டீங்கன்னா உறுதியாக ரிஷபராசி அன்பர்களுக்கு திருமணம் கைகூடுவதற்கான ஒரு அற்புதமான மாற்றங்கள், அற்புதமான முன்னேற்றங்களை சனி பெயர்ச்சியில நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்கள் சந்திக்க போறீங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாதத்திலிருந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த ஜனவரி வரையுமே நம்மளுடைய ரிஷபராசியில உள்ள அன்பார்ந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் படாத பாடுபட்டிருப்பீங்க. ஒரே மன அழுத்தம், எது எடுத்தாலும் போராட்டம், எதுக்கு எடுத்தாலும் கவலை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை சந்திச்சு போராடி தான் வெற்றி பெறக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இருந்திருக்கும். ஸோ இந்த நிலை இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு செயல்பாடாக உங்களுக்கு இருக்க போகிறது. எந்தெந்த விஷயங்கள்ல இந்த சனி பெயர்ச்சி காலங்களில் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷபராசி அன்பர்கள் ஒரு விஷயத்தை முடிவு எடுத்தீங்கன்னா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்ல நிதானமா பொறுமையா முடிவெடுத்து செஞ்சா கவலைப்பட தேவையில்லை. அதே போல உங்களுடைய குழந்தைகள் விஷயங்களை ரொம்ப கேரிங்கா நடந்துக்கோங்க. உங்க குழந்தைங்க எங்க போறாங்க, என்ன பண்றாங்க, ஸோ அவங்களுடைய செயல்பாடுகள் என்ன மாதிரி இருக்கு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்கள் உறுதியாக கவனம் செலுத்த வேண்டும். அடுத்தவர்களுக்கு புத்திமதி சொல்வதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். ஏன்னா உங்களுடைய விஷயங்கள் எல்லாமே உங்கள்கிட்டயே வாங்கிட்டு உங்களை குறை சொல்பவர்கள் தான் இங்க அதிகம். அதனால கொஞ்சம் அடுத்தவர்களுக்கு புத்தி சொல்வது, அதே போல அவங்களுடைய விஷயங்களை செயல்படுவது, இதெல்லாம் கொஞ்சம் நிறுத்திக்கிட்டா உங்களுக்கு நல்ல விதமான முன்னேற்றமான சூழ்நிலைகள் சனி பெயர்ச்சியின் மூலமாக உறுதியாக உங்களுக்கு கிடைக்க போகிறது. ஸோ அதே போல வந்து பார்த்தீங்கன்னா இல்லீகல் கான்டாக்ட், அதாவது மறைமுக பிரச்சனைகள், அதாவது மறைமுகமாக வேற யாரு கூடயா சப்போர்ட்டா இருக்கிறது, மற்றவங்களுடைய செயல்பாடுகள் விஷயங்களுக்கு வந்து தவறான செயல்பாடுகளுக்கு நீங்க உதவி செய்யறது, இந்த செயல்பாடுகளை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். அதுவும் கிட்டத்தட்ட மார்ச் இருபத்தி ஒன்பதுல இருந்து ஜூன் ஜூலை வரையும் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டிய சில கட்டாயமான விஷயங்களை கரெக்டாக கடைபிடிச்சீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சியில பண பிரச்சனைகள் இல்லாமல் பொருளாதார விஷயங்களில் நல்ல முன்னேற்றத்தை சந்தித்து வெற்றி பெறுவதற்கான ஆற்றல் நம்மளுடைய ரிஷபராசி என்பவர்களுக்கு சனி பகவான் அள்ளி வழங்கப் போகிறார். தன்னுடைய கற்பனை ஆற்றல் மூலமாக அனைத்து விதமான விஷயங்களையும் அற்புதமாக செய்து முடிக்கும் நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி என்னென்ன மாற்றங்களை சனி பகவான் நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு தரப்போறாங்க அப்படின்னு பார்க்கும்போது, சனி பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் அமரப்போகிறார். அதாவது ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் இருந்த சனி பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு போவதனால உங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்களையும் பலவிதமான முன்னேற்றங்களையும் சந்திக்கக்கூடிய செயல்பாடுகள் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு சனி பெயர்ச்சி மூலமாக ஏற்பட போகுது. என்னென்ன விஷயங்கள்ல உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்க போகுது அப்படின்னா, ரொம்ப நாளா ஒரு இடத்துல வேலை பார்த்து நீங்க உண்மையா விசுவாசமா அக்கறையா கேரிங்கா இருந்திருப்பீங்க. ஆனா அந்த இடத்துல ஒரு மதிப்பு கூட உங்களுக்கு இருந்திருக்காது. நான் எவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணேன் தெரியுமா, ரொம்ப ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணேன், என்னுடைய ஹார்ட் ஒர்க்குக்கு ஏற்ற ஒரு மரியாதை கிடைக்கல அப்படின்னு சொல்லி நீங்க மனசுக்குள்ளேயே சில நேரங்களில் சொல்லியிருக்கலாம். சில நேரங்களில் உங்களுடைய சக ஊழியர்களிடம், சக நண்பர்களிடம் நீங்க மனசார மனசு விட்டு கூட பேசியிருக்கலாம். ஸோ அது எப்ப கிடைக்கும், எப்படா கிடைக்கும் அப்படின்னு நீங்க காத்திருந்தீங்க அப்படின்னா அந்த செயல்பாடுகள்ல இந்த சனி பெயர்ச்சி மூலமாக உங்களுக்கு வேலையில் ஒரு அங்கீகாரம் சனி பகவான் கொடுக்க போகிறார். வேலையில இடமாற்றத்துக்காக நீங்க காத்திருந்தாலும் வேலையில் இடமாற்றத்துக்குரிய செயல்பாடுகள் நம்மளுடைய மிதுனராசி அன்பர்களுக்கு உறுதியாக கிடைக்க போகிறது. இப்ப வேலையில இடமாற்றம் அப்படின்னா ப்ரொமோஷன் பண்ணிடுவாங்களா, பதவி உயர்வு கிடைக்குமா இல்ல பதவி தாழ்வு கிடைக்குமா அப்படின்னு நினைச்சீங்கன்னா கட்டாயமாக உங்களுக்கு கிரக ரீதியான பயிற்சிகள் மூலமாக சொல்வது என்னன்னா பதவி உயர்வு கிடைப்பதற்கான ஒரு அற்புதமான ஆற்றல் இந்த கிரக பயிற்சியில உங்களுக்கு ஏற்பட போகுது. சோ அதே போல வந்து பாத்தீங்கன்னா காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு வெற்றி கிடைப்பதற்கான ஆற்றல் உண்டு. இது நம்மளுடைய மிதுனராசிக்காரங்க காதல் பண்ணா அப்படியே அந்த கவிதைகளை கட்டி அப்படியே அள்ளி வழங்குவீங்க. சோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஆற்றல் இருக்கும். ஆனா காதல் பண்றதுக்கு தான் ஆள் இல்லாம இருந்திருக்கும். சோ இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு காதல் செய்வதற்கான ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்க போது உங்களுடைய குழந்தைகளுடைய வளர்ச்சிகள் நல்ல முன்னேற்றத்தை சந்திக்கும். அதாவது திருமணம் முடிச்சுட்டு குழந்தைகள் இருக்காங்கன்னா உங்க குழந்தைகளால் சில சில பிரச்சனைகள் இல்ல உடல் உபாதைகளுக்காக நிறைய விரைய செலவு செஞ்சிருக்கலாம். சோ அந்த நிலையிலிருந்து மாறி உங்க குழந்தைகள் மூலமாக ஒரு அற்புதமான ஆற்றல், உங்க குழந்தைகள் பேரை வச்சு நீங்க பேர் வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான செயல்பாடுகள் உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக நம்மளுடைய மிதுனராசி அன்பர்கள் பெறப்போகிறீர்கள் என்பது நிதர்சனமான உண்மை. அதே போல மேல் படிப்புக்காக படிக்கலாம், வெளிநாடு போகலான் இருக்கேன், படிக்கலாமா அப்படின்னு ரொம்ப நாளா தடையாவே இருக்கு, மேற்படிப்பு படிக்கலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு கேள்வி வச்சீங்கன்னா கட்டாயமாக மேற்படிப்பு படித்து வெளிநாடு சென்று வெற்றி பெறுவதற்கான ஒரு அற்புதமான செயல்பாடுகள் சனி பெயர்ச்சி மூலமாக நம்மளுடைய மிதுனராசி அன்பர்களாகிய நீங்கள் பெறப்போகிறீர்கள் என்பது நிதர்சனமான உண்மை. சோ இவ்வளவு நன்மைகள் கிடைக்கி பெண்களுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்க போகுது, மிதுனராசி பெண்களுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்க போகுதுன்னா நகை நகை நட்டுகள் வாங்குவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம். அதே போல வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய மாமனார் கல்யாணம் முடிச்சு கல்யாணம் முடிச்ச பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மாமனார் மாமியார்களிடம் வந்து உங்களுக்கு தேவையில்லாத ப்ரெஷர் இருந்துகிட்டே இருக்கு, டிஸ்டர்பன்ஸ் இருந்துகிட்டே இருக்கு. சோ அவங்க என்னை புரிஞ்சுக்கவே மாட்டேங்காங்க, நான் உண்மையான மருமகளா இருந்தாலும் என்னை ஏற்றுக்கொள்ள மாட்டேங்காங்கன்னு வருத்தப்பட்டீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுடைய குடும்பத்துல உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுடைய மாமனார் மாமியார் வந்து உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்கள் மீது அன்பு செலுத்துவதற்கான வாய்ப்பு உண்டு. அதற்கேற்றவாறு உங்க கணவர் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பதற்கான சூழ்நிலைகள்லாம் கிட்டத்தட்ட ஜூன் மாதத்துக்கு மேல ஏற்படும் என்பது நிதர்சனமான உண்மை. சோ ஜூன் மாதம் வரையும் கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உறுதியாக கவனம் செலுத்தணும். அதாவது மார்ச் எண்டுல இருந்து ஜூன் மாதம் வரையும் நம்மளுடைய மிதுனராசி அன்பர்கள் கணவன் மனைவிக்குள் ஏதாவது சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிச்சு பொறுமையா உட்கார்ந்து பேசுனீங்கன்னா பிரச்சனை பெருசாகாது என்பது கருத்து. சோ அதே போல வந்து அதுக்கடுத்து உங்களுடைய மூத்த சகோதரருக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த கருத்து வேறுபாடுகள் விலகி உங்கள் இருவருக்கும் ஒற்றுமை ஏற்படுவதற்கான வாய்ப்புண்டு. உங்களுடைய மூத்த சகோதரர்கள் மூலமாக நீங்க அடுத்த கட்ட நகர்வுக்கு செல்வதற்கான ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்க போது. வண்டி வாகனங்கள்ல போகும்போது கவனமா இருங்க. ஏதாவது புதிய வண்டி வாங்குறீங்கனாலும் கட்டாயமா இந்த காலகட்டம், இந்த சனி பெயர்ச்சி காலகட்டங்கள்ல நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்கள் புதிய வண்டி வாகனங்கள் வாங்கவே கூடாது. வாங்கணும், வண்டி வாங்கி தான் ஆகணும், வேற வழி இல்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னா பழைய வண்டி வாகனங்கள் வாங்கிக்கோங்க. பழைய வண்டி வாகனங்கள் வாங்கினீங்கன்னா பாதிப்பு தன்மை குறைவு. புதிய வண்டி வாகனங்கள் வாங்கினீங்கன்னா உறுதியாக அதன் மூலமாக ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான சூழ்நிலை உருவாயிரும். ஸோ அதே போல உங்களுடைய அம்மாவின் உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைனாலும் உடனே அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்தினா பாதிப்பு அதிகமாக வராது. புதுசா வீடு கட்டணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இப்போ உள்ள சூழ்நிலையில கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் நம்மளுடைய மிதுனராசி என்பவர்கள் வீடு கட்டுவதற்கான முயற்சிகள் இருக்கலாம். ஸோ அதுண்டியும் புதிய வீடு கட்டுவதற்கான முயற்சிகள்ல கொஞ்சம் கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறது நம்மளுடைய கிரக ரீதியாக கடைபிடிக்க வேண்டிய உங்களுடைய விஷயங்கள். ஸோ இதெல்லாம் நீங்க கரெக்டாக கடைபிடிச்சீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சியில உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஆற்றல்களையும் அற்புதமான செயல்பாடுகளையும் சனி பகவான் உறுதியாக உங்களுக்கு அள்ளி வழங்குவார். தாயுள்ளம் கொண்ட கடகராசி அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி அப்ப என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது? அதாவது சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு செல்கிறார். கிட்டத்தட்ட உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல கும்பத்துல அமர்ந்த சனி பகவான் ரெண்டரை வருட காலமாக படாத பாடு, எங்கேயுமே சொன்ன வாக்கை காப்பாற்ற முடியல. அப்படியே மனசுக்குள்ள அவ்வளவு அழுத்தம் இருக்கு, என்ன பண்ணனே தெரியல. ஏன் இந்த போராட்டம்? எங்களுக்கு மட்டும் விடிவு காலமே கிடையாதா? நாங்க எல்லாருமே பாசம் தானே வைக்கோம், உண்மையான அன்பா தானே இருக்கோம், எங்களுக்கு ஏன் இந்த போராட்டம் அப்படிங்கிற ஒரு கேள்வி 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 கடகராசி என்பவர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு இரண்டரை வருட காலமாக அதிகமான கேள்விகள் இருக்கு. இந்த கேள்விக்கான விடை எப்ப கிடைக்கும் அப்படின்னா இந்த சனி பெயர்ச்சியில உறுதியாக கிடைக்க போகுது. மன அழுத்தங்கள் இல்லாமல் மன நிம்மதியோடு நீங்கள் செயல்படுவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம் தான் இந்த சனி பெயர்ச்சி. உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் அமரப்போகின்ற சனி பகவான் நீங்க கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியலன்னு சொல்லி வருத்தப்பட்டீங்க பாத்தீங்களா, அந்த வாக்கை காப்பாற்றக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலைகளை உருவாக்கி தரப்போகிறார். அதே போல வந்து பாத்தீங்கன்னா பண தட்டுப்பாடு ரொம்ப பிரச்சனை. பணம் கொடுத்த காசு வர மாட்டேங்கி, அல்லது உழைச்ச உழைப்புக்கேற்ற ஊதியமும் வர மாட்டேங்கி அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டிருப்பீங்கன்னா அந்த உழைப்புக்கேற்ற ஊதியத்தை சனி பகவான் இந்த ரெண்டரை வருட காலத்துல எவ்வளவுலாம் நீங்க இழந்தீங்களோ அந்த இழப்பை சமாளித்து அடுத்து இரண்டு மடங்கு கொடுப்பதற்கான ஒரு அற்புதமான ஆற்றல்களை சனி பகவான் உங்களுக்கு தரப்போகிறார். இந்த சனி பெயர்ச்சி காலங்களில் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த ரெண்டரை வருஷத்துல கணவன் மனைவி ஒற்றுமை ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கும். உங்களுடைய வீட்டுக்காரர் உங்களை புரிஞ்சுக்கிறாம உங்களை விட்டு போயிருப்பாரு, அல்லது உங்க வீட்டுக்காரமா உங்க பேச்சை கேட்காம உங்களை விட்டு போயிருப்பாங்க. சோ உறவின் தன்மை என்ன, இந்த பாண்டிங் தான் என்ன, அப்படி ஏண்டா கல்யாணம் முடிச்சோம் அப்படிலாம் நீங்க வருத்தப்பட்டிருக்கலாம். சோ அந்த வருத்தப்படும் நிலை மாறி யாரெல்லாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் இன்னும் கோயில் கோயிலாக சுற்றி கொண்டிருக்கிறீர்களோ, எப்படியா என்னுடைய கணவரை என் கூட சேர்த்து வச்சிருமா, எப்படியா என்னுடைய மனைவியை என் கூட சேர்த்து வச்சிருங்க அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் கடகராசி நேயர்கள்ல கோயில் கோயிலாக மனசார வழிபாடு பரிகாரம் சொல்லி வேண்டிக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுடைய வேண்டுதலுக்கு ஏற்றவாறு, அவர்களுடைய பரிகாரத்துக்குரிய செயல்பாடுக்கு ஏற்றவாறு ஒற்றுமையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆற்றல் கடகராசி அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி காலங்களில் உறுதியாக ஏற்பட போகுது. பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல பொருளாதாரத்தில் அடுத்த கட்ட நகர்வு போவதற்கான ஒரு சூப்பரான நிலை உருவாக போகுதுங்க. சோ அதே போல வந்து பாத்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சி காலங்கள்ல நம்மளுடைய கடகராசி மாணவர்கள் நல்லா படிச்சிருப்பீங்க. ஆனா இப்ப படிப்புல ரொம்ப தடையா இருந்து ஏண்டா படிக்கும், படிக்கவா வேண்டாமாங்கிற சூழ்நிலை உங்களுக்கு மனசுல ஒரு போராட்டம் வந்திருக்கும். சோ அந்த நிலையில ஒரு மாற்றம் வந்து உறுதியாக படிப்பில் நல்ல சுட்டிக்கா, அதாவது சூட்டிக்கான பையன், சூட்டிக்கான பெண் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செயல்பாடுகள் சனி பெயர்ச்சி காலங்களில் உங்களுக்கு உறுதியாக ஏற்பட போகுது. சோ இந்த சனி பெயர்ச்சி சனி பகவான் ஒன்பதாம் இடத்துல செல்லும் பொழுது நீங்க என்னென்ன விஷயங்கள்ல கவனமா இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உறுதியாக உங்களுடைய இளைய சகோதரன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்தணும். உங்களுடைய இளைய சகோதரன் எங்க போறாரு, என்ன பண்றாரு, யார் கூட பழகுறாரு, இல்ல உங்க இளைய சகோதரி யார் கூட பேசுறாங்க, என்ன பண்றாங்க அப்படிங்கிறத நீங்க கொஞ்சம் கவனமாக கண்காணிக்க வேண்டும். அதே போல உங்களை விட வயது குறைந்த, வயது குறைவான உங்களுடன் பயணிக்கும், உங்களுடன் வேலை பார்க்கும், உங்களுடைய அலுவலகத்தில் வேலை பார்க்கும் நபர்களிடம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அவசரப்பட்டு ஒரு முடிவு எடுத்துடக்கூடாது. எந்த விஷயத்திலும் நிதானம் வேண்டும். வேகம் விவேகம் என்ற செயல்பாடுக்கு கொஞ்சம் அவசரப்பட்டு செஞ்சிட்டீங்கன்னா சில சிக்கல்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை வந்துடும். யாராச்சும் உங்களோட டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கையெழுத்து போட சொன்னா உறுதியாக கடகராசி அன்பர்கள் இன்னும் இரண்டரை வருட காலத்துக்கு யாருக்கும் டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கையெழுத்து போடவே கூடாது. சாட்சி கையெழுத்து போடுறது, செக் புக் தர்றது, சோ எந்த விஷயங்களையும் கையெழுத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வது மூலமாக ஏமாற்றத்தை சந்திக்காமல் உங்களை பாதுகாத்துக் கொள்ள முடியும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய நண்பர்களோ அல்லது உறவினர்களோ யாராச்சும் கடன் உதவிகள் கேட்காங்க அப்படின்னா நீங்க யார்கிட்டயா கடன் வாங்கி கொடுப்பது கட்டாயமாக தவிர்த்து விட வேண்டும். உடல்ல வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள், மறைமுக பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. சோ உணவு பழக்க வழக்கங்களை கரெக்டா கடைபிடிச்சீங்கன்னா உங்களுக்கு அந்த பாதிப்பிலிருந்து ஒரு வெற்றி மகிழ்ச்சிகள் உறுதியாக உண்டு. கடகராசி நேர்களில் யாரெல்லாம் குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கிறீர்களோ அவர்களுக்கு உறுதியாக குழந்தை பாக்கியம் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆற்றலை சனி பகவான் உங்களுக்கு அள்ளி வழங்கப் போகிறார். இந்த சனி பெயர்ச்சியானது உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றியும் பொருளாதார நிலையில் கடகராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் தரக்கூடிய அற்புதமான சூழ்நிலையை தரப்போகிறது. நேர்களே, தற்போது வரை நீங்கள் பார்த்தது உங்கள் ராசிக்கான கோச்சார ரீதியான சனி பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்த்தீங்க. உங்களுடைய எதிர்கால சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உங்களுடைய கடந்த கால சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எவ்வாறு இருக்கிறது, இனிமே என்னென்ன நடக்கும் என்பதை பற்றி மிக தெளிவாக துல்லியமாக கணக்கிட்டு உங்களுக்கு பதில் கூற நான் கடமைப்பட்டிருக்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் இந்த காணொலியை தொடர்ந்து பார்த்துக் கொண்டிருக்கும் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தையும் நன்றியும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி.